விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே!
என்னப்பா முத்துசாமி திடீர்னு வாக்கிங் ஸ்டிக்கு?
அப்பா கடவுளே சிவராமா, அது ஒன்றும் இல்லப்பா, வெறிநாய் தொல்லை தாங்க முடியல. 2 லட்சம் பேரை வெறிநாய் கடிச்சிருக்கு.
அப்படியா?
22 பேர் இறந்துருக்காங்க அரசாங்க ரிப்போர்ட்டு. அந்த நாயை விரட்டுறதுக்கு தான்ப்பா இந்த வாக்கிங் ஸ்டிக்கு.
முன் ஜாக்கிரதை முத்துசாமிப்பா நீ. ஆமா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நடிகை கௌதமியோட மக லண்டன்ல ஆக்டிங் கோர்ஸ் படிக்குதாமே. நடிகர் விக்ரம் இருக்கார்ல, அவரோட மகன் துருவிக்கிறதோட கூடிய சீக்கிரம் ஜோடியா நடிக்க போதாமே அந்த அம்மா மக.
ஏப்பா, வயநாட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதெல்லாம் உன் நினைவுக்கு வரல. யாரோட மக யாரோட நடிச்சுக்கிட்டு இருக்கா, இதை பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. கேரள வயநாட்டு பிரச்சனை நெஞ்ச பிளக்குதுப்பா. இப்படியெல்லாம் உயிர் போய்க்கிட்டு இருக்கு. இங்கே உயிர் போகும்னு தெரிஞ்சும் மதுவை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இங்கே வந்துட்டியா நீ? சரி சொல்லு.
பெரியவங்க தான் குடிக்கிறாங்கன்னா கோயம்புத்தூரில் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் கூல்ட்ரிங்க்ஸில் மதுவை கலந்து குடிக்கிறான்ப்பா.
பள்ளிக்கூடத்துலையா? அது எப்படிப்பா?
தற்போது குடியிருப்பு பகுதிகளில் காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை டாஸ்மார்க் கடைகள் செயல்படுகின்றன. பள்ளி மாணவர்களுக்கு, சீருடை அணிந்தவர்களுக்கு சரக்கு கொடுக்கக்கூடாது என்பது தமிழக அரசின் கராரான உத்தரவாக இருந்தாலும் மாணவர்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்கறதுக்குன்னே ஒரு கும்பல் அலையுதுப்பா.
அப்படியாப்பா?
கோயம்புத்தூர் மாநகராட்சி பள்ளியில் படிக்கிற 3 மாணவர்கள் அவர்களுக்கான உடற்பயிற்சி கல்வி அறையில் மதுபானத்தோடு குளிர்பானத்தை கலந்து 3 பேர் சாப்பிட்ருக்காங்க. அதை தெரிந்த ஆசிரியர்கள் அவர்களது பெற்றோரை வரவழைத்து கவுன்சிலிங் நடத்திய பொழுது ஒரு பையன் வீட்டில் இருந்து 4000 ரூபாயை திருடிட்டு வந்து அதன் மூலமாக இந்த விழா கொண்டாடப்பட்டதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
நீ சொன்னதை கேட்டால் எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குப்பா. இதை கேட்டவொடனே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நெல்லையில் மாணவர்களுக்குள்ள சாதி சண்டை வந்து ஜாதி வன்மம் இருக்காப்பா.
அது என்னப்பா ஜாதி வன்மம்?
நெல்லை மாவட்டத்தில் வள்ளியூரில் இருபாலர் படிக்கிற அரசு பள்ளியில் 900 மாணவர்கள் படிக்கிறாங்களாம்ப்பா. அங்கே ஒரு ஜாதியை பற்றி இன்னொரு ஜாதியினர் கழிப்பறையில் தவறாக எழுதியிருக்காங்களாம். அது ரெண்டு சாதிக்குள்ள பெரிய சண்டையாகி பெரிய மோதலாயிருச்சாம்பா.
+1 +2 மாணவர்கள் தங்களுக்குள்ள கல்லால் தாக்கிக்கிட்டாங்களாம்பா. அதை பார்த்த ஆசிரியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பேரண்ட்ஸை வர சொல்லி கல்வி அதிகாரிகள் முன்னாடி விசாரணை நடத்திருக்காங்க. இப்போ கூட 16 பேரை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம்.
அடிக்கடி இந்த பகுதியில் மாணவர்கள் மத்தியில் ஜாதி முதல் நடந்துக்கிட்டே இருக்கு. கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா?
நெல்லை மாவட்டத்தில் கங்கை கொண்டான், ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி இந்த 4 மாவட்டத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் கூண்டோட மாத்திரைக்கு அரசாங்கம் முடிவு பண்ணிச்சாம்பா. சபாநாயகர் அப்பாவிட்ட போய் இந்த ஆசிரியர்கள்லாம் கோரிக்கை வச்சதுனால பணியிட மாற்றத்தை மொத்தமாக நிறுத்தி வச்சிருக்காங்களாம்பா.
சபாநாயகர் அப்பாவுன்னு சொன்ன உடனே தான்ப்பா இன்னொரு செய்தி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. சீன தயாரிப்பான சிகார் லைட்டரை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருக்கார். உனக்கு தெரியுமா அந்த சமாச்சாரம்?
தீப்பிடித்தொழில் அழிஞ்சிரும்னு சபாநாயகர் அப்பாவும் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருப்பார்ப்பா. எப்படியோ என் மகன் படித்து பட்டம் வாங்கிட்டான்ப்பா, அவனுக்கு ஒரு வேலை தான் தேடணும்.
இப்பெல்லாம் நாய் கூட பிஏ பட்டம் வாங்குதுப்பா.
என்னப்பா எப்படி சொல்கிற?
இதை நான் சொல்லலப்பா, திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. பட்டப்படிப்பு, டாக்டர் பட்டம், திராவிடர் மாடல் ஆட்சி போட்ட பிச்சைன்னு பேசியிருக்கார். அது பெரிய சர்ச்சையாக இருக்குப்பா. சரி, உன் பையன் படித்து பட்டம் வாங்கிட்டான், அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைப்பா, அமைச்சர் உதயநிதி துறை இருக்குல்ல, அதில் கூட வரிப்பாக்கி இருக்குன்னு சொல்லி மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அது உனக்கு தெரியுமா?
அமைச்சர் உதயநிதி இருக்கார்ல, அவர் கீழே இருக்கிற எம்ஜிஆர் விளையாட்டு அரங்கத்தில் அது 2.68 கோடி பாக்கி வச்சுருக்காங்கன்னு அமைச்சர்கிட்ட எப்போ வாங்கி தருவாங்கன்னு அதிமுக கவுன்சிலருங்க மாநகராட்சியில் கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. வர வேண்டிய வரியை ஒழுங்காக வசூலிச்சா கூடுதல் வரி போடணும்னு அவசியம் இல்லைப்பா. அது மட்டும் இல்லைப்பா, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் மோடியை பார்த்து சக்கர வியூகத்தின் மூலமாக பொதுமக்கள் முதுகெலும்பை உடைக்கிறீங்க, ஆனால் மக்கள் வந்து சக்கர வியூகத்தை உடைச்சிருவாங்க அப்படின்றாரு. அது என்ன சக்கர வியூகம்?
சக்கர வியூகம் என்பது பழங்கால இந்து சமய போர் முறையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு போர் வியூகமாகும். இது ஒரு சுழலும் மனித மரண இயக்கத்தின் இயந்திரமாக கருதப்படுகிறது. சக்கர வடிவத்தில் இருக்கும் வியூகத்தில் 7 அடுக்குகள் இருக்கும். ஒவ்வொரு அடுக்கிலும் வீரர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்லும். வியூகத்தின் மையத்தில் படைத்தலைவர் இருப்பார். ஒருவேளை வியூகத்திற்குள் நுழைந்துவிட்டால் வீரர்களை கொல்ல கொல்ல அந்த இடத்திற்கு மற்றொரு வீரர் வந்து சுழன்று கொண்டிருப்பார். இதனால் உள்ளே நுழைபவர் எந்த அடுக்கில் இருக்கிறோம் என்று குழம்பி உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுபவர். மேலும் சக்கர வியூகத்தை முறியடிக்கும் கணக்கு தெரிந்தால் மட்டுமே அதை விட்டு வெளியே வர முடியும். மகாபாரதத்தில் சக்கர வியூகம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. சிலர் இந்த வியூகத்தை பற்றி அறிந்திருந்தாலும் அர்ஜுனன் மட்டுமே இந்த வியூகத்தை உடைத்து வெற்றி கண்டதாக மகாபாரதத்தில் கூறப்படுகிறது. சக்கர வியூகத்திற்கு பத்ம வியூகம் என்ற பெயரும் உள்ளது.
போதும்பா, தலை கிருகிருன்னுது. இது போக பெரும்பாலான மாவட்ட கலெக்டர்களை எல்லாம் மாற்ற போகிறாங்களாமே, இந்த விஷயம் உனக்கு தெரியுமா?
இந்த விஷயத்தில் முதல்வர் ஸ்டாலின் சுயமாக முடிவெடுத்திருக்காருன்னு ஒரு செய்தி உலாவுதுப்பா.
அவரே டிக்கடிச்சதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது தமிழக அரசில் நடைபெறாத ஒரு அதிசயம். இதை விட அதிரடியான நடவடிக்கை ஒன்று இருக்கான்.
அது என்னப்பா?
முதல்வர் அமெரிக்காவுக்கு போறதற்கு முன்னால ஒரு தனி நிறுவனம் சார்பா அங்குள்ள கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகளை கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாம். அவர் அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு இந்த தனியார் நிறுவனம் கொடுக்கிற ரிப்போர்ட்டை வச்சு நடவடிக்கை எடுக்கப்படுமாம். தமிழக லோக் ஆயுக்தா தலைவர் பதவி நீண்ட காலமாக காலியாக இருக்கிறது. அதற்கு தற்காலிகமாக பணி ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ராஜாராம் அவர்கள் இருக்கிறார்கள். முதல்வர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக லோக் ஆயுக்தா தலைவர் பதவிக்கு நிரந்தர தலைவர் ஒருவரை நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். கர்நாடக அரசுக்கு எதிராக தமிழக காங்கிரஸ் கட்சி போராடப் போவதாக தகவல் இருக்கு. அதை பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா உங்களுக்கு?
உண்மைதான்ப்பா. மேகதாது அணை விவரமா தமிழக அரசோட பேச தயாரா இல்லைன்னு கர்நாடக துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா திமுக தயவுல இருக்கிற காங்கிரஸ் போராடணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமாப்பா? காங்கிரஸ்ல கார்த்தி சிதம்பரம், செல்வ பெருந்தகை, இளங்கோவன் 3 பேத்துக்கு முக்கோண சண்டை நடக்குதாம்ல.
2026இல் அமையப்போகிற அமைச்சரவையில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இடம்பெறணும் அப்படிங்கிறது நம்முடைய கார்த்தி சிதம்பரத்தோட ஆசை. அதை வெளிப்படுத்துறாரு. அதை மீடியா கிட்ட EVKS Elangovan கொண்டு போயிட்டாருன்னு அவர் ரொம்ப ஆதங்கப்படுறாரு. காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறும் என அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு EVKS Elangovan தனித்து போட்டியிட்டால் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் டெபாசிட் கூட வாங்காது என்ற உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். இந்த 3 பேர் ஊழல் இருக்குல்ல, இதுதான்ப்பா காங்கிரஸ் கட்சி உயிரோடு இருக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் காட்டுது. EVKS Elangovan பிழைக்க தெரிஞ்ச மனுஷன். அப்படின்னா அந்த திராவிட மாடல் ஆட்சியை காமராஜர் ஆட்சின்னு சொல்லுவாரா? காங்கிரஸில் திமுக விசுவாசியை தான்ப்பா அதிகம். இந்த ஆளுநர் RN Ravi மாற்ற போறதா சொல்றாங்களே, அதை பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா?
அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களாப்பா? அவரும் ஆளுநர் மாநாடு அது இதுன்னு டெல்லி வரைக்கும் போயிட்டு இருக்காரு. நம்ம முதலமைச்சரும் கம்முன்னு இருக்காரு. இந்த 2-3 நாளாக நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம்.
சரிப்பா, நான் இன்னைக்கு நைட்டு ஊருக்கு போகிறேன். ஒரு வாரம் கழிச்சு சந்திப்போம்.
தமிழருவி தர்பாரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.